ஆப்ஷன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் துவங்கி ஆறு வருடங்கள் ஆகிறது. இன்னைக்கு டிசம்பர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு நம்ம இந்த சேனல் நம்ம வந்து துவங்கியது. இன்றைய நாள் வந்து என்னுடைய மூத்த மகன் கௌரவ் அப்படிங்கிறவர், அவருக்கு வந்துட்டு இன்னைக்கு தான் பிறந்த நாள். அதனால ரெண்டுமே ஒரே நாள் அமைந்தது. இந்த வாய்ப்பு அனைத்துமே நீங்கள் வழங்கியது. இதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் மிக்க நன்றியை இன்னொரு முறை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனுடைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நமக்கு அனுப்புனது. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதி சந்தையில் நாம் என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஒரு குறிப்புகளாக லிஸ்ட் அவுட் பண்ணணும். நமக்கு என்னென்ன விஷயங்கள் உள்ள தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இதை தொடர்ச்சியை எடுத்துட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் ஆகிடும். ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்றவங்க எப்போதுமே மார்க்கெட்டோட சூழ்நிலையை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணுங்க. மார்க்கெட்டோட சூழ்நிலை அப்படின்னா மார்க்கெட்டோட மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது அர்த்தம். மார்க்கெட்டோட மூமெண்ட்ஸை வந்து நம்ம மூணு வகையாக நம்ம பிரிப்போம். ஒன்று வந்துட்டு ஒரு ஒன் சைடு மார்க்கெட். எல்லாருமே எதிர்பார்க்கிறது என்னன்னா இந்த ஒன் சைடு மார்க்கெட்டுக்காகத்தான் எதிர்பார்ப்பாங்க. எதற்காகனா நம்ம வாங்கினதுக்கு அப்புறம் ஒரே முறை திசையில ட்ரேட் போகுது அப்படின்னா நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகாது, அதனால டார்கெட் வர ரீச் ஆகலாம் அப்படின்ட்டு. இது எப்போதுமே அமையாதுங்க. இது மார்க்கெட்ல ஒரு பெரிய நியூசஸ் இம்பேக்டட் இருக்கும் போதோ, இல்லை வந்துட்டு ஒரு selling pressure or buying pressure இருக்கும் போதோ, இல்லை கரெக்டாக சப்போர்ட் லெவலில் இருக்கும் போதோ, இல்லை கரெக்டாக ரெசிஸ்டன்ஸ் லெவலில் இருக்கும் போதோ தான் இந்த மாதிரி ஒன் சைடு ட்ரெண்ட் அமையும். அப்போ இது இதற்காக அனைத்து நாளும் நம்ம ட்ரை பண்றது வந்து தப்பா போயிடும். அடுத்தது இன்னொரு மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா வால்டைல் மார்க்கெட். இந்த வால்டைல் மார்க்கெட் யாருக்கு சிறந்ததா இருக்கும்னா மாத்தி யோசிக்கிறவங்க, அதாவது ரிவர்ஸ் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. மார்க்கெட் மேல போயிட்டு இருக்கோம், கீழே வரும்னு எதிர்பார்ப்பாங்க, கீழே போயிட்டு இருக்கோம், மேலே வரும்னு எதிர்பார்ப்பாங்க. இது கரெக்டா ஹேண்டில் பண்றவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஈஸியா ஸ்விங் ட்ரேட் பண்றவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சூட்டபிளா இருக்கும். அப்போ ஆப்ஷன்ஸ்ல பையரா இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வால்டைல் மார்க்கெட்ல ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே லோ பேட்டர்ன் அமைச்சு திருப்பி அங்கே you turn அடிச்சு ப்ரீவியஸ் க்ளோஸை தாண்டி போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் அமையும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட் ஹை போயிட்டு ரிட்டர்ன் ஆகும்போது புட் ஆப்ஷன்ஸை வந்துட்டு ட்ரேட் பண்றவங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். அப்போ அதான் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே காலார் புட் இந்த நீங்க மாத்தி பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். காலா காலா இருந்தாலும் சரி புட்டா இருந்தாலும் சரி ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே லோ போட்டுட்டு you turn அடிச்சுட்டு வராங்க பாத்தீங்களா, அது ஒரு வால்டைல் செஷனுக்கு இம்பேக்ட் பண்ணும். சைடுவே மார்க்கெட் அப்படின்னு இருக்கிற இடத்துல ஆப்ஷன் பையர் தலை வச்சும் கூட படுக்கக்கூடாதுங்க.
ஏன்னா மார்க்கெட்ல வந்து டிகேங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. ப்ரீமியத்தை டிகே பண்ணித்தான் ஆகணும். அந்த எக்ஸ்பைரி அப்போ அது ஜீரோ ஆகணும். இதை எடுத்துக்காட்டா சொல்றதுக்கு தான் அருணாச்சலம் திரைப்படத்தை ஒரு முப்பது நாள்ல முப்பது கோடி செலவு பண்ணணுங்கிற கான்செப்டை நம்ம இதுக்குள்ள வச்சு உங்களுக்கு புரிதலுக்காக நம்ம சொல்லுவோம். அப்போ இங்க என்னன்னா நம்மளுக்கு எக்ஸ்பைரிக்கு எத்தனை நாள் இருக்கு, அந்த அத்தனை நாள் அதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரீமியத்தை ஜீரோ பண்ணுவாங்க. அந்த ஜீரோ மெதுவா பண்றாங்களா, ஸ்பீடா பண்றாங்களா, இல்ல எப்படி ரியாக்ட் பண்றாங்க வச்சுதான் நீங்க ஆப்ஷன்ஸோட ட்ரேடிங்கை பண்ண முடியும். அப்ப இதுல இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படின்னு ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்குங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பாத்தீங்கன்னா செயற்கையாக ஒரு விலையை ஏற்றவும் இறக்கவும் இம்ப்ளைடு வாலட்டியை பயன்படுத்திக்குவாங்க. ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் இதைத்தான் முக்கியமா பார்க்கணும். இது வரைபடத்துல உங்களுக்கு தெரியாதுங்க. இதுல வந்து முக்கியமா நீங்க வந்து ஆப்ஷன் பிரீமியத்தை நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னா அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ மார்க்கெட்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது இதை பேஸ் பண்ணிக்கோங்க. அதாவது மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ஸ், ஆப்ஷன்ஸ் ட்ரேடர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூல, அடுத்தது வந்து ஓப்பன் இம்பாக்ட், எந்தெந்த இடத்துல ஓப்பன் ஆகுது. ஏன்னா ரேஞ்சு தான் நமக்கு முக்கியங்க. அப்போ மார்க்கெட்ல ரேஞ்ச் முக்கியம் போது ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான டிஃபரன்ஸ் தான் ரேஞ்ச். அப்போ அதை பேஸ் பண்ணி நீங்க மார்க்கெட்டை பார்க்க ஆரம்பிக்கணும். இது எல்லாம் பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க எழுத ஆரம்பிங்க. லவ் லெட்டர் நான் மார்க்கெட்டுக்கு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, இப்போ நிஃப்டியோட ஓப்பன் இருபத்தி எட்டாயிரம் சாரி இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு, ஹை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, லோ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு எழுநூத்தி முப்பத்தி நாலு. அப்போ கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து ஒரு இரநூறு பாயிண்ட் ஹைக்கு லோவுக்கும் இந்த open to high open to low length வந்து சமமா இருந்திருக்கு. நூறு பாயிண்ட் மேலேயும் நூறு பாயிண்ட் கீழேயும் இருந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு மார்க்கெட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேஸ் கரெக்டான பேஸ்ல இப்போ இருந்திருக்காங்க. இது ஒன்று தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்துட்டு நேற்றைய தினம் மார்க்கெட் லோலிருந்து ஏ ஏற ஏறுமுகத்திற்கு வாய்ப்பா அமைஞ்சதுக்கு காரணம் வந்துட்டு பேங்க் நிஃப்டியை நம்ம காரணம் சொல்லியிருந்தோம். நேற்று வந்து பேங்க் நிஃப்டி வந்துட்டு மார்க்கெட்ல நல்லா மேலே வந்தாங்க, கீழே லோல இருந்து மேலே வந்தாங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு நிஃப்டியை மேலே போன மார்க்கெட்டை கீழே கொண்டு வரக்கு முக்கிய காரணமா அமைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி தான். ஸோ இது நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதுக்குள்ள இருக்கிற கோரிலேஷன், அதாவது நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் உண்டான ஒப்பீடு நீங்க பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மார்க்கெட் வால்டைல் இருக்கிறது எல்லாமே நீங்க கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, இங்க பாருங்க, இப்போ நம்ம ஃபியூச்சர்ஸ் நம்ம பார்க்குறோம். இது வந்துட்டு டிசம்பர் முப்பதாம் தேதி ஃபியூச்சர் நமக்கு இருபத்தி அஞ்சு எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு லோ, க்ளோஸ் ஆனது இருபத்தஞ்சு எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு, நமக்கு ஸ்பாட் முடிஞ்சது இருபத்தி அஞ்சு எழுநூத்தி ஐம்பத்தெட்டு, நூறு பாயிண்ட் பிரீமியத்துல இருக்கிற மாதிரி இப்போதைக்கு நமக்கு காமிக்கிறாங்க. அப்போ இந்த டிசம்பர் முப்பதாம் தேதிக்கு உங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் கண்ணுக்கு தெரியுது. ஆனா நீங்க வீக்லி ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்றவங்க உங்களுக்கு வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இருக்கிறது, ஆனால் கண்ணுக்கு தெரியாது. அது செயற்கையாக நம்ம கணக்கீடு பண்ணணும். அந்த செயற்கையை கணக்கீடு பண்றதுக்கு தான் நம்ம சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை கொண்டு வரோம். இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் என்னன்னா சேம் ஸ்ட்ரைக்கோட கால் புட்டோட டிஃபரன்ஸ் தான் சிந்தட்டிக் ஃபியூச்சர். அப்ப அதை புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இடத்துல நான் அதை உங்களுக்கு கொண்டு வர பாருங்க. ஒரு மூணு ஸ்ட்ரைக்குக்கு பார்க்கலாம். ரொம்ப நேரம் நான் பார்த்தேன்னா இது ரொம்ப இதாயிடும். இப்ப டிசம்பர் பதினாறாம் தேதி ஃபியூச்சர் எங்க இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்ப நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல ஏதோ ஒரு சேம் ஸ்ட்ரைக்கை நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நான் இருபத்தி ஆறாயிரம்ங்கிற ஒரு ரவுண்ட் ஃபிகரை நான் எடுத்துக்கிறேன். ஓகே, இதுல இப்போ உங்களுக்கு ஃபியூச்சர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கால் புட்டுக்கு உண்டான டிஃப்ரெண்ட் இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இது இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா புட் ஆப்ஷன், கால் ஆப்ஷன் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபாய். அப்போ என்ன அர்த்தம், நமக்கு ஒரு நூத்தி நாலு ரூபாய் வித்தியாசம் இருக்கு. சாரி, இருநூத்தி நாலு ரூபாய் வித்தியாசம் இருக்கு. இந்த இருநூத்தி நாலு ரூபாய் வித்தியாசம் புட் ஆப்ஷன் விலை அதிகமா கால் ஆப்ஷன் விலை அதிகமான்னு பாருங்க. கால் ஆப்ஷனோட விலை அதிகமா இருந்தா எப்பவுமே டிஃப்ரெண்ட்டை வந்து ஆட் பண்ணிடுங்க. புட் ஆப்ஷன் விலை அதிகமா இருந்தா மைனஸ் பண்ணுங்க. இப்போ இங்க வந்து புட் ஆப்ஷனுக்கு உண்டானது தான் இருக்கு, அப்ப மைனஸ் பண்ணணும். இந்த இருநூத்தி நாலு ரூபா மைனஸ் பண்ணா நமக்கு இருபத்தி ஆறாயிரம் மைனஸ் இருநூத்தி நாலு அப்படின்னு நம்ம பண்ணும்போது இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. இதாச்சுங்களா? இப்போ இருபத்தி அஞ்சு எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி அஞ்சு எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு. ஓகே, இப்போ அடுத்து பாருங்க, நான் இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்து எடுக்கிறேன். இதுக்கு காலுக்கு புட்டுக்கு உண்டான டிஃப்ரெண்ட் பாருங்க, எண்பத்தி மூணு நூத்தி எண்பத்தி ஏழு. அப்ப என்ன அர்த்தம், ஒரு நூத்தி நாலு ரூபாய் புட் ஆப்ஷன் விலை ஜாஸ்தியா இருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும், ஸ்ட்ரைக்கோட மைனஸ் பண்ணணும். இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரம் மைனஸ் நூத்தி நாலு. அப்ப என்ன அர்த்தம், இருபத்தி அஞ்சு எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு அப்படிங்கிற விட கிடைச்சிருச்சா? இப்ப இது இருபத்தி ஆறாயிரத்தை பேஸ் பண்ணி போட்டோம், இது இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தை பேஸ் பண்ணி போட்டோம். இதை நீங்க அடுத்து பார்க்கவே வேண்டாம். இந்த ரெண்டு அண்ணத்துக்கு பாருங்க, இருபத்தி அஞ்சு எட்நூறு அப்படின்னு பார்க்கும்போது கால் ஆப்ஷன் விலையை விட புட் ஆப்ஷனோட விலை நாலு ரூபாய் ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி இருபத்தஞ்சு எழுநூறு கால் புட்டுக்கு உண்டானது பார்க்கும் போனா புட் ஆப்ஷன் விலையை விட கால் ஆப்ஷனோட விலை தொண்ணூத்தி ஆறு ரூபாய் ஜாஸ்தியா இருக்கும். இதுதான் கோடிங், இதுதான் சிந்தட்டிக் ஃபியூச்சர்ஸ். ஏன்னா ஒரு மையம் எப்படி வந்துட்டு ஒரு வீல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வீலோட சென்டர் பாயிண்ட்டை பேஸ் பண்ணி தான் சுத்திட்டு இருக்கும். அப்ப அது போல ஒரு மையமா ஃபியூச்சரை வச்சுதான் ஆப்ஷன்ஸ் பிரீமியம் இங்க வர்த்தகம் ஆகுறாங்க. இப்ப பாருங்க, இருபத்தஞ்சு எட்நூறுக்கு நான் கொண்டு போறேன். நம்ம வந்துட்டு எழுதி வச்ச மாதிரி இருக்கான்னு பார்க்கலாம். இங்க என்ன பண்ண, நாலு ரூபா ஜாஸ்தியா இருக்குமா? கால் ஆப்ஷனோட விலை நூத்தி இருபத்தஞ்சு, புட் ஆப்ஷனோட நூத்தி முப்பது, நாலு ரூபா ஜாஸ்தியா இருக்கா? அடுத்தது இருபத்தஞ்சு எழுநூறுக்கு கொண்டு போறோம்.
இருபத்தஞ்சு எழுநூறு கொண்டு போகும்போது பாருங்க, எண்பத்தி ஆறு ரூபாய் புட் ஆப்ஷனோட விலை, கால் ஆப்ஷனோட விலை நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய். அப்ப என்னாச்சு, நமக்கு தொண்ணூத்தி ஆறு ரூபாய் வித்தியாசம் வருதா? ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் சிந்தட்டிக் ஃபியூச்சர்ஸ். இதை பேஸ் பண்ணி தான் நீங்க எல்லாமே பார்த்தா மார்க்கெட்டுக்குள்ள பிரீமியம் இதெல்லாமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு இருபத்தஞ்சு எட்நூறு கால் புட்டு தான் நமக்கு ஏடிஎம். ஏன்னா அதுதான் கால் புட்டுக்கான டிஃபரன்ஸ் வந்து குறைவாக இருக்கு. இப்ப இதோட விலை பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பது நூத்தி இருபத்தஞ்சுனா நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிறது மையமா வருது. ஓகேங்களா? நேற்றைய தினம் நம்ம இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தை எடுத்திருந்தோம். அப்ப இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தை பாருங்க, நூத்தி இருபத்தி நாலு நூத்தி நாற்பத்தி ரெண்டு. அப்ப நமக்கு பேஸ்டா நூத்தி முப்பத்தி மூணு. அப்போ காமன் ஏடிஎம்மோட பிரைஸ் என்னன்னா நூத்தி முப்பத்தி மூணு அப்படின்னு கிடைச்சாச்சு. இதுதான் அருணாச்சலம் திரைப்படத்துல முப்பது நாள்ல முப்பது கோடி அப்படிங்கிற மாதிரி அந்த முப்பது கோடியோட மதிப்பு தான் இந்த காமன் ஏடிஎம். இது வந்து எக்ஸ்பைரி எண்டு. எக்ஸ்பைரி எண்டு எப்பங்க? டிசம்பர் பதினாறாம் தேதி. டிசம்பர் பதினாறாம் தேதி யாரு ஏடிஎம் ஸ்ட்ரைக்கா இருக்காங்களோ அவங்களுடைய மதிப்பு ஜீரோ. இப்ப ஏடிஎம்மோட மதிப்பு எவ்வளவு இருக்கு? நூத்தி முப்பத்தி மூணு இருக்கு. இது கட்டாயமா அன்னைக்கு யார் ஏடிஎம்மா இருக்கிறாங்களோ அவங்க ஜீரோ மதிப்பு, அவ்வளவுதான் கான்செப்டுங்க. அப்ப அது யார் ஏடிஎம்மா இருப்பா அப்படின்ட்டு நம்ம ஓரளவுக்கு யூகிச்சு யூகிச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணணும். அதுதான் உங்க கையில இருக்கு. அப்ப இது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். அப்ப கண்டிப்பா நமக்கு மொமெண்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்துதான் ஆகணும். அப்ப இதோட ஆடட் பிரீமியம் நம்ம கொண்டு வரோம். இதுல பாருங்க, இருபத்தஞ்சு தொள்ளாயிரம் அப்படிங்கிறது அர்த்தம். ஸ்ட்ரைக் என்ன சொல்ல வராங்கன்னா ரெண்டு இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்துக்கு காலும் இருக்கு புட்டும் இருக்குங்களா. கால் என்ன சொல்ல வராங்கன்னா இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்துக்கு மேல நான் மார்க்கெட்டை கொண்டே போய் காமிப்பேன் அப்படின்னு அவங்க உறுதி சொல்லுவாங்க. இருபத்தஞ்சு தொள்ளாயிரம் புட்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நான் இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்துக்கு கீழே தான் மார்க்கெட்டை கொண்டு போவேன் அப்படின்னு அவங்க ஃபைட் பண்றாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ இந்த ஃபைட்ல யாரு ஜெயிக்க போறா அப்படின்னு பார்த்தா இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்திற்கு கீழே மார்க்கெட் இருந்தா புட் ஆப்ஷனோட விலை கால் ஆப்ஷனை விட அதிகமாக இருக்கும். இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்துக்கு மேல மார்க்கெட் இருந்ததுன்னா தொள்ளாயிரம் கால் புட் ஆப்ஷனோட விலை ஜாஸ்தியா இருக்கும். இதை பேஸ் பண்ணி இவங்க ரேஞ்சை கொண்டு போறாங்க. அப்போ இருபத்தஞ்சு தொள்ளாயிரம் இப்ப நமக்கு ஹையும் இருக்கு லோவும் இருக்கு. இந்த ஹை இந்த லோவை வச்சு நிறைய விஷயத்தை நம்ம உள்ள கொண்டு போலாங்க. மார்க்கெட்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு விலை இறங்குது அப்படின்னா அதை கரெக்ஷன் சொல்லுவாங்க.
அடுத்தது செல்லிங் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுக்கும் உண்டான அர்த்தத்தை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி நான் ஒரு தனியா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒரு வீடியோ நம்ம வந்து கிரியேட் பண்ண பார்க்கலாம். ஆனா இந்த கரெக்ஷன்ஸ் பத்தியும் இந்த செல்லிங் ப்ரெஷரை பத்தி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு இந்த கரெக்ஷன் அண்ட் செல்லிங் ப்ரெஷர் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அப்போ இதுக்கு வாண்டட் எத்தனை பேர் இருக்காங்க, விருப்பம் இருக்கீங்க அப்படின்னு பார்த்துட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ லோ அப்படின்னா டிமாண்ட்னு அர்த்தம், ஹைனா சப்ளை ஜோன் அர்த்தம். அப்ப இதன் அடிப்படையில பார்க்க போனீங்கன்னா இருபத்தஞ்சு தொள்ளாயிரம் நேரத்தை காமன் ஏடிஎம் ஸ்ட்ரைக்கா இவங்க நூத்தி முப்பத்தி மூணுனா நமக்கு நூத்தி முப்பத்தி மூணு பிளஸ் பண்ணணும். அண்டு நூத்தி முப்பத்தி மூணு பிளஸ் நூத்தி முப்பத்தி மூணு இருநூத்தி அறுபத்தி ஆறு இதையும் பிளஸ் பண்ணிக்கணும். மைனஸ் நூத்தி முப்பத்தி மூணு அடுத்தது மைனஸ் இருநூத்தி அறுபத்தி ஆறு. இது எதுக்கு அப்படின்னா இதுதான் total option sellers and buyers long straddle and short ஸ்ட்ராடல்னு பிரிப்பாங்க. இப்போ இதன் அடிப்படையில இருபத்தஞ்சு தொள்ளாயிரம் கால் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நேற்றைய அடிப்படையில இந்த நூத்தி முப்பத்தி மூணுக்கு மேல போய் நான் உட்காந்துக்கிறேன், அப்பதான், ஏன்னா இது ஜீரோ மதிப்பில் இருக்கிற பொருள் நூத்தி முப்பத்தி மூணு ரூபா இருக்கு. அப்ப இந்த நூத்தி முப்பத்தி மூணு ரூபா மதிப்பு எப்ப கிடைக்கும் அப்படின்னா மார்க்கெட் இருபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி மூணு அப்படிங்கிற இடத்துக்கு போனா தான் கிடைக்கும். எப்ப எக்ஸ்பெரி இதுக்கு மேல இருக்கணும், அப்பதான் இதுக்கு நூத்தி முப்பத்தி மூணு கிடைக்கும். அப்ப இருநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா மதிப்பு எப்ப கிடைக்கும்? ஏன்னா இந்த நூத்தி முப்பத்தி மூணு காலோட விலையும் புட்டோட விலையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். அப்போ இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற விலையில போனா தான் இந்த இருநூத்தி அறுபத்தி ஆறு ரூபா கிடைக்கும். அப்ப இந்த நூத்தி முப்பத்தி மூணு மதிப்பு எப்ப கிடைக்கும்? இருபத்தி அஞ்சு எழுநூத்தி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற மதிப்பு. அடுத்தது இந்த இருநூத்தி அறுபத்தி ஆறு மைனஸ் பண்ணிருங்க, அப்ப இருபத்தஞ்சு அறுநூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற விலை. அப்போ இது இதுதான் நமக்கு பேஸ்டு. இதை வச்சுதான் நம்ம நமக்கு ட்ரேடிங் வியூல நான் இந்த கணக்கீடு நம்ம பண்ணி வச்சிருக்கோம். இதுல அவங்களோட நேரத்து டேட்டாஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டோம். அப்ப இதுல பகிர்ந்து கொண்ட இருவருமே இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரம் கால் புட் ரெண்டு பேருமே பகிர்ந்து கொண்ட விலை தான் காமன் ஏரியா. அப்ப இது பாருங்க கரெக்டா இருபத்தி அஞ்சு எட்நூத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு அந்த விலை காமன் ஏரியாவுக்கு மேல மார்க்கெட் பெருசா இருக்கவே இல்லை. அங்கதான் என்ன இருக்கு, நமக்கு டிராப் ஆயிருக்கு. அங்க டிராப் வந்தவங்க திருப்பி மார்க்கெட்டை வந்துட்டு காமன் ஏரியா பாட்டம் அண்ட் நமக்கு நேற்றைய இருபத்தஞ்சு எட்டு தொள்ளாயிரம் புட்டோட லோ நூத்தி ஆறு ரூபாய் அங்க பேஸ் பண்ணி திருப்பி உள்ள காமன் ஏரியாக்குள்ள கொண்டு வராங்க. எட்நூத்தி எண்பது மட்டும் வராங்க, திருப்பி மார்க்கெட் கீழே போய் முடிக்கிறாங்க. அப்போ இந்த பாட்டம் எழுநூத்தி அறுபத்தி ஏழு கரெக்டா அந்த பாட்டத்தை டச் பண்ணிட்டாங்க. இது வந்து புட் செல்லர் பேனிக் பிளேஸை ரீச் பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த இடத்துல நமக்கு தகவல் தெரியுது. அப்ப இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் பில்ட் பண்ணணும். ஓகே, அடுத்தது இது மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட். இது மீட்டிங் பாயிண்ட்ல காமன் ஏரியா நூத்தி ஆறு டு நூத்தி எட்டு போட்டோம். இப்போ நேற்றைய கால் சைடோட ஹை, இது வந்து புட் சைடோட ஹை, இதெல்லாமே நம்ம பண்ணிட்டோம். இப்போ காமன் ஏரியாவை கடந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா புட் ஆப்ஷன்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் எஸ்டர்டே ஹையை வந்து கால் ஆப்ஷன்ஸோடது நமக்கு கிராஸ் அவுட் பண்ணலை அப்படிங்கிற ஒரு டேட்டா இங்கே கிடைக்குது. ஓகே, அப்போ மீட் பண்ணும்போது நேற்றைய மீட்டிங் இங்கே நடந்திருக்கு, நூற்றி முப்பத்தி மூணு, இன்றைய மீட்டிங் இங்கே நடந்திருக்கு, இங்கே நடந்திருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மீட் நடந்துட்டு ஒரு சிம்டம்ஸ் நடந்திருக்காங்க, செகண்ட் டைம் ஒரு மீட் நடந்திருக்காங்க, அதற்கப்புறம் மீட்டிங்கே நடக்கலை. இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ இவங்க ரெண்டு பேர் மீட்டிங்கே நடக்கலைன்னா அப்போ மார்க்கெட் இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்துக்கு கீழே, ஏன்னா கால் ஆப்ஷனோட விலை புட் ஆப்ஷன் விலை ஜாஸ்தி அப்படின்னா இப்போ மார்க்கெட் இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்துக்கு கீழே தான் இருப்பாங்க அப்படிங்கிறது இங்கே காமிச்சிட்டாங்க. ஸோ இதை உன்னிப்பாக கவனிக்கணும். ஓகே, இப்போ இந்த இடத்துல நமக்கு ஆடட் ப்ரீமியம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் ஆட் பண்றோம். ஆட் பண்ணது நமக்கு எவ்வளோ சொல்லிட்டோம், டூ சிக்ஸ்டி சிக்ஸ் சொல்லிட்டோமா. இப்போ இந்த க்ளோசிங் ப்ரைஸை ஆட் பண்ணுங்க, நமக்கு நூற்றி எண்பத்தி ஏழு பிளஸ் எண்பத்தி மூணு டூ செவன்ட்டி வருது. அப்போ ஆடட் ப்ரீமியம் பாசிட்டிவ்ல முடிச்சுட்டாங்க. அது போக மார்க்கெட் வந்துட்டு புட் செல்லர் பேனிக் பிளேஸ் அங்க முடிஞ்சிருக்காங்க. அப்ப இது நமக்கு என்ன கொடுக்க வர்றாங்க அப்படின்னா, நமக்கு மார்க்கெட் அடுத்த வணிகத்தில் நமக்கு பேட்டர்ன்ஸ் அப்படிங்கும்போது இந்த இடத்துல காலை செல் பண்ணவங்க ப்ராஃபிட்ல இருக்கிறாங்க, புட்டை செல் பண்ணவங்க லாஸில் இருக்கிறார்கள். ஓகேங்களா? அதே மாதிரி காலை பை பண்ணவங்க லாஸில் இருக்கிறாங்க, புட்டை பை பண்ணவங்க ப்ராஃபிட்ல இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு ரியாக்ஷன் கொடுத்து தாகணும். அப்போ கால் ஆப்ஷன் ஆகியவங்க நமக்கு இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரம் கால் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் அமைஞ்சா இவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும், மார்க்கெட் மேல் நோக்கி போகும். ஆனா இந்த கால் ஆப்ஷன்ஸ் நெகட்டிவ் சினாரியோல இருக்கிறாங்க. இருபத்தஞ்சு தொள்ளாயிரம் புட் ஆப்ஷன் நமக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் மார்க்கெட் இன்னும் இறங்கறதுக்கு உண்டான வாய்ப்பாக மாற்றப்படும். அப்போ அடுத்த வணிகத்துல மார்க்கெட் ஓப்பன் லோ, ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு கம்மியா இருந்து மார்க்கெட் ஏறுனா அது ஒரு பெரிய ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். அதே மாதிரி ஓப்பன் ஹை, ஓப்பனுக்கும் ஹைக்கும் உண்டான தொலைவு குறைவா வச்சுட்டு மார்க்கெட் இறங்குது அப்படின்னா ஒரு இறக்கம் பெருசா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அப்ப இந்த தீர்மானம் நாளைக்கு ஓப்பன் டிஸ்டன்ஸ் நமக்கு என்னென்ன வரக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ப்ராபபிலிட்டியை நம்ம பார்க்கணும். இப்ப மார்க்கெட் எங்க முடிஞ்சிருக்காங்க அப்படிங்கறதுக்கு நம்ம இருபத்தஞ்சு எட்நூறு பார்த்துட்டோம். அப்ப இருபத்தஞ்சு எட்நூறோட கால் புட்டை நம்ம இது பார்த்தா நூத்தி இருபத்தி எட்டு ரூபாய். அப்ப நேற்று நூத்தி முப்பத்தி மூணு ரூபா இருந்தவங்க நூத்தி இருபத்தி எட்டா மாறி இருக்காங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா டிகே வெறும் அஞ்சு புள்ளி தான் நடந்திருக்கு. அப்போ இன்னும் வர்த்தகம் நமக்கு நான்கு வர்த்தக நாட்கள் நமக்கு இருக்கு. அப்ப நாளைக்கு சென்செக்ஸோட க்ளோசிங், வீக்லி க்ளோசிங் இருக்கு. அதனால மார்க்கெட்ல கொஞ்சம் ஆப்ஷன் பை இருக்கு. டிகே கம்மியா தான் இருக்கு. அப்படிங்கறதுனால இந்த டிகே இன்னும் பெருசா நடக்கல அப்படின்னா ஒரு பெரிய மொமெண்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அப்ப இருபத்தஞ்சு எட்நூறு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தா புட்டோட லோ ஐம்பத்தாறு, அப்ப இருபத்தி அஞ்சு எழுநூத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற டேட்டா. கால் வந்து லோ நூத்தி பதிமூணு வச்சிருக்காங்க. அப்ப இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி பதிமூணு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த ஹை பாருங்க, இருபத்தஞ்சு எட்நூறு புட்டு வந்துட்டு நூத்தி நாற்பத்தாறு ரூபா ஹை வச்சதுனால நாளைக்கு இவங்க சப்போஸ் நூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாய் ஹையை வைக்கலைன்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு எட்நூறு மைனஸ் நூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்னா இருபத்தி அஞ்சு அறுநூத்தி ஐம்பத்தி சாரி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற விலை, சாரி ஐம்பத்தி நாலு, நூத்தி நாற்பத்தி ஆறு கழிச்சுட்டா நூத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு வரும். அப்ப அறுநூத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது மார்க்கெட்டுக்கு பயங்கரமான சப்போர்ட் லெவல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை உன்னிப்பாக கவனிக்க வேணும். அப்போ இருபத்தஞ்சு தொள்ளாயிரம் ஏன்னா நேத்து தானே, அப்ப அது அவங்க என்ன ஹை வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்களுடைய ஹை நமக்கு இருநூத்தி ஆறு. அப்ப இருபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு அப்படிங்கிற இடம் மிக மிக முக்கியம். அப்ப இருபத்தி அஞ்சு அறுநூத்தி ஐம்பதும் இருபத்தஞ்சு அறுநூத்தி தொண்ணூறும் ரொம்ப ரொம்ப முக்கியமான இருக்கும். இதை பிரேக் பண்ணாது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஹைக்கு மேல ஸ்டேபிள் ஆகாத வரை. அப்ப அதே மாதிரி கால் ஆப்ஷனுக்குன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, அப்ப அதையும் நம்ம பார்க்கணும். அப்ப இருபத்தஞ்சு எட்நூறு கால் ஆப்ஷனுடைய கை அப்படின்னு பார்த்துட்டா இருநூத்தி நாற்பது ரூபா. அப்போ இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பது அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்குது. அப்போ இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு எட்நூறு கால் இருநூத்தி நாற்பது ரூபாய்க்கு மேல இல்லாத பட்சத்தில் மார்க்கெட் இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பதே தாண்டாது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இதனுடைய அடிப்படையில் இருபத்தி அஞ்சு அறுநூத்தி ஐம்பது இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பது அப்படின்னா இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு நானூறு புள்ளிகள். அப்ப இதோட மிட் நமக்கு என்ன வருது, இருபத்தஞ்சு எட்நூத்தி ஐம்பது வருது. அப்ப இருபத்தஞ்சு எட்நூத்தி ஐம்பது கால் புட் வந்து நமக்கு ஒரு இம்பாக்டட் ஸ்ட்ரைக்காகவும் ஒரு கண்ட்ரோல் ஸ்ட்ரைக்காகவும் இருக்கிறதுக்கு அதிகமான ப்ராபபிலிட்டி இருக்கு. அப்ப இருபத்தஞ்சு எட்நூத்தி ஐம்பதுக்கு மேல வணிகம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சது அப்படின்னா மார்க்கெட் ஒரு பெரிய ஏற்றத்தை சந்திக்கலாம். இருபத்தஞ்சு எட்நூத்தி ஐம்பதுக்கு கீழே வணிகம் நடைபெறுவது சந்தை ஒரு இறக்கத்திற்கு வாய்ப்பாவே நம்ம கருதலாம். ஓகே, ஆக்டிவ் கான்ட்ராக்ட் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்ப ஆக்டிவ் கான்ட்ராக்ட் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு எட்நூறு புட், இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரம் கால், இருபத்தி ஆறாயிரம் கால், இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ் கொடுத்துட்டாங்க. அப்போ இருபத்தி அஞ்சு எட்நூறு புட் ஆப்ஷன் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல சஸ்டெயின் ஆகிற வரை மார்க்கெட் கீழ் நோக்கி போறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரம் கால், இருபத்தி ஆறாயிரம் கால் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல இருக்கிற வரை மார்க்கெட் வந்துட்டு இறக்கத்தை தடுக்க வைக்கும். இருபத்தஞ்சு எட்நூறுக்கு எட்நூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்கிற வரை மார்க்கெட் ஒரு ஏறுமுகத்திற்கு ஒரு வாய்ப்பாகவும் மாற்றுவார்கள் அப்படிங்கிறத நீங்க உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்ப ஆப்ஷன் செயின்ல இம்ப்ளைடு வாலிட்டி நம்ம பார்க்கணும். ஆப்ஷன் செயின்ல இம்ப்ளைடு வாலிட்டி நம்ம பார்த்தோம்னா நமக்கு ஒன்பது பத்து ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு நமக்கு நல்லா தான் இருக்காங்க. அடுத்தது ஒரு ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து நேற்றைய ஹையை கடந்து சென்றுள்ளார்கள், நேற்றைய லோவை நாம் பிரேக் பண்ணவில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்குது. ஸோ இந்த இடங்கள்ல நமக்கு ஓப்பன் லோ அப்படிங்கிறது மார்க்கெட்டுக்கே ஓப்பன் லோ அமைஞ்சது அப்படின்னா மார்க்கெட் ஒரு ஏறுமுகத்திற்கு ஒரு வாய்ப்பா போகும். ஆனா இதை பிரேக் பண்ணும்போது மார்க்கெட் ஓப்பன் ஹை அப்படி ஃபார்மேஷன் வந்ததுன்னா நல்ல ஒரு இறக்கத்திற்கு வாய்ப்பாகவும் மாற்றுவார்கள். அதனால ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை நல்லா பில்ட் பண்ணி நல்லா உங்களுக்கு உண்டான ஒரு விஷயங்களை எடுத்துட்டு வாங்க. நம்ம பெய்டு மெம்பர்ஷிப் கேட்டுட்டு வரீங்க. இந்த மெம்பர்ஷிப் வரவங்களுக்கு இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர்ஸ் இதை வந்துட்டு ட்ரேடிங் வியூல பார்க்கக்கூடிய வாய்ப்பை நம்ம கொடுக்குறோம். இந்த meeting point and synthetic future இதோட லெவல்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர மாதிரி உங்களுக்கு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால விருப்பம் இருக்கிறவங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்றவங்களுக்கு நம்ம சலுகையாக ட்ரேடிங் வியூ ஆக்சஸ் கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவங்க nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு கால் வாட்ஸ்அப் பண்ணுங்க. Nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இதனுடைய தகவல் பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்க ட்ரைனிங்காக இருந்தாலும் கேட்டுக்கலாம், மெம்பர்ஷிப்பாக இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஆனால் நீங்க கேட்கும்போது ட்ரைனிங் கேட்குறீங்க அப்படின்னா ட்ரைனிங் போட்டு கேளுங்க. அதே மாதிரி வந்துட்டு மெம்பர்ஷிப் கேட்குறீங்கன்னா மெம்பர்ஷிப்போட டீட்டெயில்ஸ் போட்டு கேளுங்க. அப்புறம் நிறைய பேர் இப்போதான் புதுசாக வீடியோ பார்க்குறீங்க, நிறைய என்கொயரி வந்துட்டு நீங்கள் ட்ரைனிங்காக கேட்குறீங்க. முடிந்த அளவு முதல்ல தொடக்கமே ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ண பார்க்காதீங்க. நம்ம சேனல்ஸ் தொடர்ச்சியாக பாருங்க. உங்களாலேயே ஸ்ட்ராட்டஜிஸ் பில்ட் பண்ண முடியுதா? ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி தான் பண்றோம். அதனால உங்களாலேயே அனலைஸ் பண்ண முடியுதா, ஸ்ட்ராட்டஜிஸ் பில்ட் பண்ண முடியுதான்னு பாருங்க. முடியாத சந்தர்ப்பத்துல நீங்க ஆன்லைன் ட்ரைனிங்க்கு வாங்க. மற்றபடி நீங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்றது உங்களுக்கு உகந்ததா இருக்கும். அதனால புதியவர்கள் வந்து உடனே ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. நன்றி, வணக்கம்.